மனிதனின் கீழ்படி ஆமை ஆதாம் மற்றும் அவனுடைய மனைவியும் கடவுள் உண்டாக்கிய தோட்டத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர் அந்த உலகத்தில் பாவம் இல்லாததினால் அவர்கள் ஆடைகளின் தாங்கள் நிர்வாணிகள் என்பதை உணராதிருந்தார்கள் அவர்கள் தோட்டத்தில் உலாவுகிறவர்களாகவும் கடவுளோடு பேசுகிறவர்களாகவும் இருந்தனர் ஆண்டவராகிய கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகளில் எல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சிமிக்கதாக இருந்தது அது பெண்ணிடம் கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள ஏதேனும் மரத்திலிருந்து உண்ணக்கூடாது என்றது உண்மையா என்று கேட்டது பெண் பாம்பிடம் தோட்டத்தில் இருக்கும் எல்லா மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாம் ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது அதை தொடவும் கூடாது மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றாள் பாம்பு பெண்ணிடம் நீங்கள் சாகவே மாட்டீர்கள் ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும் நீங்கள் கடவுளை போல் நன்மை தீமை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது அந்த மரம் கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விருப்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு பெண் அதன் பழத்தை பறித்து உண்டாள் அதை தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள் அவனும் உண்டான் அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன அவர்கள் தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர் ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளை செய்து கொண்டனர் மென் காற்று வீசிய பொழுதி நிலை தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன் இருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார் உன் குரலொளியை நான் தோட்டத்தில் கேட்டேன் ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது ஏனெனில் நான் ஆடை நின்று இருந்தேன் எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன் நீ ஆடை ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார் நீ உண்ணக்கூடாது என்று நான் விளக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயா என்று கேட்டார் அப்பொழுது அவன் என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்தப் பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள் நானும் உண்டேன் என்றான் ஆண்டவராகிய கடவுள் நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க அதற்கு பெண் பாம்பு என்னை ஏமாற்றியது நானும் உண்டேன் என்றாள் ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம் நீ இவ்வாறு செய்ததால் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய் உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார் அவர் பெண்ணிடம் உன் மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன் வேதனையில் நீ குழந்தைகள் பெறுவாய் ஆயினும் உன் கணவன் மேல் நீ வேட்கை கொள்வாய் அவனோ உன்னை ஆழ்வான் என்றார் அவர் மனிதனிடம் உன் மனைவியின் சொல்லைக் கேட்டு உண்ணக்கூடாது என்று நான் கட்டளிட்டு விளைக்கும் மரத்திலிருந்து நீ உண்டதால் உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டுள்ளது உன் வாழ்நாள் எல்லாம் உழைத்து நீ உண்பாய் முட்செடியையும் முட்புதரையும் உனக்கு அது முளைப்பிக்கும் வயல்வெளி பயிர்களை நீ உண்பாய் நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய் நீ மண்ணாய் மண்ணாயிருக்கிறாய் மண்ணுக்கே திரும்புவாய் என்றார் மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான் ஏனெனில் உயிருள்ளோர் எல்லோருக்கும் அவளே தாய் ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் தோளாடைகள் செய்து அவர்கள் அணியை செய்தார் பின்பு ஆண்டவராகிய கடவுள் இவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார் ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே வாழ்வின் மரத்திற்கு செல்லும் வழியை காப்பதற்கு கெருபுகளையும் சுற்றி சுழலும் சுடரொளி வாழையையும் வைத்தார்